கிகோலஸ் இல்லாட்டி வந்து மேல் எஸ்கார்ட் அந்த மாதிரி 2 டேர்ம் யூஸ் பண்ணி அவங்க சொன்னது.
6,000 நீங்கள் அமௌண்ட் பே பண்ணணும்ப்பா.
வீக்லி 2 மந்த்லி 8. நீங்கள் ஒவ்வொரு கிளைண்ட்டும் அட்டன் பண்ணால் 30,000 இன்கம் கிடைக்கும்.
எங்களோட ஆஃபீஸ் தான் சென்னை.
ஓகேவா? கிளைண்ட் எல்லா ஏரியாலையும் இருக்காங்க. ஓகேவா? எப்போ ஜாப் எடுத்துக்கிறீங்க?
10 ஃபோட்டோஸு இல்லாட்டி நம்மளோட ப்ரொஃபைல் வந்து அவங்களுக்கு போகும். யாராவது செலக்ட் பண்ணாங்கன்னா அவங்க நம்ம கான்டாக்ட் பண்ணி அவங்களோட போய் நம்ம 3 hours spend பண்ணுறது, அவங்களோட இருக்கணும். இருந்து ப்ளஸ் 30,000 கொடுப்பாங்க, ப்ளஸ் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டும் அவங்க பே பண்ணுற மாதிரிலாம் சொல்லி.
3 மணி நேரம் மட்டும்தான் வேலை. சொல்கிற டைம் நீங்கள் வந்துட்டு போனால் போதும், ஈஸியாக லட்சத்தில் சம்பாதிக்கலாம். ஒரு நாளைக்கு 30,000 ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி வேலை தேடுற இளைஞர்களை டார்கெட் பண்ணி ஏமாற்றிக்கிட்டு இருக்க ஒரு கும்பல். குறிப்பாக கிகோலோஸ் ஜாப், ஆண் விபச்சாரம், இது ரொம்ப ஜென்யூனான சர்வீஸ். உங்களோட ப்ரொஃபைல் டீட்டெயில் எந்த விதத்துலையும் வெளியிலே வராது, ஜாலியாகவும் இருக்கலாம், பணமும் சம்பாதிக்கலாம்னு சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்கு இந்த கும்பல். இந்த கும்பலை நம்பி சமீபத்தில் ஒருத்தர் 36,000 ரூபாய் இழந்திருக்கார். அவருக்கு என்ன நடந்துச்சு? இந்த மாதிரி நீங்கள் யாராவது இந்த கும்பலுக்கு நீங்கள் யாராவது பணத்தை கொடுத்துருக்கீங்க அப்படின்னா உடனே என்ன பண்ணணும் அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம். ஓப்பனிங்லேயே சொன்ன மாதிரி 3 மணி நேரம் தான் வேலை. ஒரு நாளைக்கு 30,000 ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கலாம், ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாத வேலை, ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து சோஷியல் மீடியாவில் விளம்பரப்படுத்துகிறாங்க. அந்த விளம்பரங்களை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சில பெண்களோட ஃபோட்டோவை ஆபாசமாக சித்தரித்து, இல்லை உண்மையாகவே ஆபாசமாக எடுக்கப்பட்ட புகைப்படத்தை வச்சு கவர்ச்சியாக அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை ஷேர் பண்ணுறாங்க. இதை தயவு செய்து நம்பாதீங்க. அது எந்த மாதிரியான ஜாபாக இருந்தாலும் சரி, என்ன மாதிரியான ஜாபுன்னு சொல்லி கவர்ச்சியாக சோஷியல் மீடியாவில் ஷேர் ஆகக்கூடிய விளம்பரங்களை பார்த்து நம்பி பணத்தை இழந்துடாதீங்க. ஏன்னா இந்த விளம்பரத்தில் கான்டாக்ட் நம்பர் இருக்காது, கம்பெனி நேம் இருக்காது, இன்பாக்ஸ் பண்ணுங்க, டிஎம் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்கன்னு மட்டும்தான் இருக்கும். அப்புறம் எப்படி அதெல்லாம் நம்பி ஏமாறுறாங்க அப்படின்னு கேட்டால், இப்படி ஒரு விளம்பரத்தை நம்பி தான் சமீபத்தில் 3000க்கும் அதிகமான இளைஞர்கள் பல்லாயிரக்கணக்கான பணத்தை கொடுத்து ஏமாந்துருக்காங்க. இந்த கும்பல் எப்படி ஏமாத்துறாங்க அப்படின்னா, நீங்கள் அந்த விளம்பரத்தை பார்த்து மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இமீடியட்டாக ஒரு 10-15 பெண்களோட ஃபோட்டோ வரும். அவங்க எல்லாத்துக்குமே ஏஜ் 30லேருந்து 45 வயசுக்குள்ள அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பெண்களில் யார் கூடயாவது நீங்கள் ஒரு 3 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்கள் ப்ரொஃபைலை இந்த பெண்களுக்கு அனுப்புவோம். அவங்களில் யாராவது உங்களை சூஸ் பண்ணால் நீங்கள் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இதுதான் ஜாப்னு சொல்லுவாங்க. இதை கேட்டதுமே பல இளைஞர்கள் யோசிக்காம தன்னோட ப்ரொஃபைலை சென்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கும்பல் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த ஜாப் வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணணும், ரிஜிஸ்டர் ஃபீஸ் வந்து 2499 ரூபா அப்படின்னு சொல்லுவாங்க. 2500 ரூபாவா, நான் எதுக்கு அவ்வளோ பே பண்ணணும், 2500 ரூபாய் என்னால் பே பண்ண முடியாது அப்படின்னு ஏதாவது சொல்கிறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை பணம் கொடுக்கறதுக்கு யோசிக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, அவங்க ஆப்போசிட் தரப்புலேருந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த அமௌண்ட் கொடுக்க யோசிக்காதீங்க, ஒரு நாளைக்கு அதுவும் 3 மணி நேரத்தில் 30,000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கலாம், ஒரு நாள்லயே நீங்கள் அந்த டபுளாக ட்ரிபிளாக நீங்கள் வந்து லாபம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஆசையை தூண்டுவாங்க.
கிகோலஸ் இல்லாட்டி வந்து மேல் எஸ்கார்ட் அந்த மாதிரி இந்த 2 டேர்ம் யூஸ் பண்ணி அவங்க சொன்னது. ஃபர்ஸ்ட் வந்து 2499 பே பண்ணி நம்மளை ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் நமக்கு ஒரு 10 ஃபோட்டோஸு இல்லாட்டி நம்மளோட ப்ரொஃபைல் வந்து அவங்களுக்கு போகும். அதில் யாராச்சும் செலக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, அதில் யாராச்சும் செலக்ட் பண்ணாங்கன்னா அவங்க நம்ம கான்டாக்ட் பண்ணி அவங்களோட போய் நம்ம 3 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுறது, அவங்களோட இருக்கணும்.
ஓகே.
இருந்து ப்ளஸ் 30,000 கொடுப்பாங்க, ப்ளஸ் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டும் அவங்க பே பண்ணுற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க.
நீங்கள் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஐடி நம்பர்னு சொல்லி ஒரு நம்பர் அனுப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் சில பெண்களோட ஃபோட்டோஸை மட்டும் அனுப்பிக்கிட்டே இருப்பானுங்க. ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் நீங்களே கடுப்பாகி என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டால் நீங்கள் அகைன் குறிப்பிட்ட அமௌண்ட்டு பே பண்ணணும்னு சொல்லி அமௌண்ட்டு கேட்பாங்க. இப்படி பல இளைஞர்கள் பல்லாயிரக்கணக்கான அமௌண்ட்டை பறி கொடுத்துருக்காங்க. பாதிக்கப்பட்ட ஒரு நபர் இது ரிலேட்டடாக ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. என்ன மாதிரி 3000த்திற்கும் அதிகமான இளைஞர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, அமௌண்ட்டை கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு டெலிகிராமில் வாட்ஸ்அப்பில் சில குரூப்ஸ் இருக்குது. அந்த குரூப்பை பார்த்தாலே தெரியும், அதில் நிறைய பேர் வந்து கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிலாம் மெசேஜ் போடுவாங்க. அதெல்லாம் நம்பி தான் நான் பணம் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரிலாம் குறிப்பிட்டு இவர் இந்த கம்ப்ளைண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு.
நானும் வேலை தேடிட்டு இருக்கிறனால எங்கேயும் சம்பாத்தியம் இல்லை, எதுவும் இல்லாதனால ஸோ ஏதாச்சும் ஒன்று பண்ணி சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் தான்.
சரி சரி
அதனால் இந்த மாதிரி ஒரு ஆட் வந்து சோஷியல் மீடியாவில் பார்த்தனால அதுக்கு டிஎம் பண்ணி பார்த்தேன் நான்.
சரி.
அதில் வந்து
அப்புறம் நீங்க ஏதாவது பே பண்ணீங்களா? எவ்வளவு இது வரைக்கும் பே பண்ணிருக்கீங்க? என்ன சொல்லி அமௌண்ட் வாங்கினாங்க?
ஃபர்ஸ்ட் அவங்க வந்து நம்மளோட ஜென்யூன் சர்வீஸ் தான், உங்கள் டீட்டெயில்ஸ் எதுவும் வெளியே போகாது, நீங்கள் நம்பி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து அதில் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு வந்து 2499 வந்து பே பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. பே பண்ணக்கப்புறம் ஒரு 10 ஃபோட்டோ வந்துச்சு. அப்படியே 10 ஃபோட்டோ வந்துச்சு. நம்ம ஃபோட்டோஸ் வந்து அவங்க சூஸ் பண்ணி சொல்லுவாங்க, எது உங்களுக்கு யாரை வச்சு உங்களை செலக்ட் பண்ணாங்கன்னா நான் அவங்க வந்து இது நீங்கள் அவங்களோட 3 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி அவங்க எக்ஸ்ட்ராவும் பே பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க.
சரி.
சரின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் பே பண்ணிட்டோம். பே பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு 10 ஃபோட்டோஸ் வந்துச்சு. அப்புறம் யாரும் செலக்ட் பண்ணல, அப்படியே விட்டுட்டோம். கொஞ்ச நாள் கழிச்சு எதுவுமே நோட்டிஃபிகேஷன் எதுவுமே இல்லை. சரி திருப்பி நானே நம்மளே கால் பண்ணி கால் எடுக்கல, கால் எடுக்கல.
சரி சரி.
கால் பண்ணப்போ கால் எதுவும் எடுக்கல. சரி திருப்பி மெசேஜ் போட்டு பார்த்தேன். மெசேஜ் போட்டப்போ தான் வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் திருப்பி நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் 2499 அந்த மாதிரி பே பண்ணணும். பே பண்ண திருப்பி ஒரு 10 ஃபோட்டோ அனுப்பிச்சு யாராவது செலக்ட் பண்ணாங்கன்னா உங்களை திருப்பி நீங்கள் அவங்களோட
இப்போ இந்த மாதிரி எவ்வளவு அமௌண்ட் அனுப்பிச்சீங்க?
இந்த மாதிரி ஒரு 30,000 36,000 அனுப்பிச்சிருந்தேன்.
ஓ, இப்போ என்ன கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்களா ஆன்லைன்ல?
ஆமாம், திருப்பி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்.
ஸோ இந்த மாதிரி விளம்பரங்களை நம்பி பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதீங்க. குறிப்பாக சோஷியல் மீடியாவில் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் ஷேர் ஆச்சு அப்படின்னு வரக்கூடிய விளம்பரங்களை நம்பி பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதீங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு கும்பலை டெல்லியில் கைது பண்ணாங்க. அந்த கும்பல்கிட்டேருந்து 21 ATM card, 11 bank அக்கவுண்ட்ஸோட டீட்டெயில்ஸு, அது மட்டும் இல்லாமல் நிறைய டாக்குமெண்ட்ஸையும் மீட்டெடுத்தாங்க. ஒருத்தர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் தான் அந்த கும்பலை கைது பண்ண காவல்துறை. அந்த கும்பல் 4000க்கும் அதிகமான இளைஞர்கள்ட்ட பணம் வாங்கி மோசடி செஞ்சிருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. ஸோ வேலை தேடுறவங்க இந்த மாதிரி கும்பல்கிட்ட சிக்கி ஏமாந்துடாதீங்க. குறைந்தபட்சம் சில நிமிஷம் இந்த விளம்பரத்தை பார்த்து யோசிச்சாலே போதும். இது தொடர்பாக காவல்துறை தொடர்ந்து வந்து அவேர்னஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு மோசடி ரிலேட்டடாக தனி கேம்பெயினே பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி விளம்பரத்தை நம்பி தயவு செய்து பணத்தை கொடுத்துடாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து பணத்தை கொடுத்துட்டீங்க, இதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னு தெரியல அப்படின்னா இம்மீடியட்டாக கம்ப்ளைண்ட் கொடுங்க. இப்போ டெல்லியில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு நபர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் தான் அந்த கும்பலை வந்து கைது பண்ணாங்க. இப்போ இவர் ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி யாரெல்லாம் பணத்தை கொடுக்குறீங்களோ, கொடுத்து ஏமாந்துருக்கீங்களோ, தயவு செய்து கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து இதில் வந்து வெக்கப்பட்டுட்டு கூட கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருக்காங்க அப்படின்ற மாதிரி சில பத்திரிகைகளை கூட செய்தி வந்திருக்கு. ஸோ அதனால் அப்படிலாம் நினைக்காம உங்களை மாதிரி இன்னொருத்தர் பாதிக்கப்படாமல் இருக்கணும் அப்படின்னா தயவு செய்து கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.